திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 105, யுத்த காண்டம், வரவு கேள்வி படலம். எல்லோருக்கும் ஒரே கடவுளான குமரக்கடவுள் பாசறை அமைத்து தங்கியிருக்கின்றார். அந்த நேரத்தில் தேவர்கள் சார்பாக அன்பு வைத்துள்ள நாரத முனிவர் இந்த தன்மைகளையெல்லாம் தெரிந்து கொண்டு மகேந்திரபுரத்திற்கு செல்கின்றார். அங்கே சூரபத்மன் வாழ்கின்ற அரண்மனைக்கு செல்கின்றார். உள்ளே பிரவேசித்த நாரத முனிவரை அசுரர்கள் உள்ளே செல்லுமாறு விடை கொடுக்க உள்ளே சென்று சூரபத்மன் அங்கே வீற்றிருக்கின்றானே அந்த இடத்திற்கு சென்று நாரத முனிவர் ஆசிமொழி வழங்குகின்றார். ஆனால் தனது வாயில் மட்டும் அந்த ஆசி மொழியை பாசாங்குடன் கூறி தனது உள்ளத்திலே இந்த சூரபத்மன் இறந்து போகட்டும் என்று உள்ளத்திலே நினைந்து வாயில் மட்டும் ஆசிமொழியை பாசாங்குடன் கூறி சூரபத்மன் முன்பாக வருகின்றார் நாரத முனிவர். தனக்கு ஆசி கூறிய நாரத முனிவரை சூரபத்மன் நோக்கி, நீ எங்கு இருப்பவர், இங்கு வந்த காரணம் என்ன, நீ யார் என்று கேட்க அந்த வேளை நாரத முனிவர் சொல்கின்றார், நான் சிவபெருமான் இருக்கும் வடபெருங்கயிலை மலையில் வாழ்பவன். உங்கள் குலம் நன்றாக வாழ வேண்டும் என்று நித்தமும் நான் தவம் செய்பவன். நான் வஞ்சனை ஏதும் பேச மாட்டேன். காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாத்சரியம் முதலான 6 வகை குற்றங்களையும் நீக்கிச் செய்கின்ற தவப்பேற்றினை உடையவன். தேவர்களுக்கு துன்பம் செய்பவன். சுக்கிரனோடு மிக நெருங்கிய நட்பு உடையவன். உன்னிடம் வந்து ஒரு செய்தியை சொல்ல வந்தேன் என்று நாரத முனிவர் கூறுகின்றார். அந்த செய்தி என்ன என்றால், சிவபெருமான் உன்னை சம்ஹரிப்பதற்காக கந்தன் என்ற பெயருடைய குமரனை தனது நெற்றிக்கண் நெருப்பிலிருந்து தந்தருளிவிட, அவ்வாறு திரு அவதாரம் செய்த அந்த குழந்தை வடிவாகும் ஈசனை இந்திராதியர்கள் சரண் புகுந்தார்கள். நீ தேவர்களுக்கு புரிகின்ற துன்பங்களை கொடுமைகளை குழந்தை வடிவாகும் ஈசன் கேட்கும்படி தேவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது முருகப்பெருமான் அஞ்சாதீர்கள் என்று அபயம் கொடுத்து பூத வீரர்கள் கூட்டத்தோடு இப்பூமியில் தோன்றி உனது தம்பியான தாரகனை கிரௌஞ்சமலையோடு வேலினால் கொன்று அருளினார். அதன்பின் ஆறுமுகமுடைய கடவுள் திருச்செந்தூரிடத்து வந்து வீற்றிருந்தருளி உன்னிடம் ஒரு தூதுவனை அனுப்பினார். அந்த தூதுவனும் இங்கு வந்து சென்ற பிறகு எல்லா நிலைமையையும் நன்கு அறிந்து கொண்டு திருச்செந்தூரிலிருந்து புறப்பட்டு சமுத்திரத்தை கடந்து பூதப்படையுடன் இந்த நகரத்திற்கு வடக்கே வந்து சேர்ந்துள்ளார். இந்த நகரத்தின் வடக்கே ஒரு பாசறையை அமைத்து சேனைகள் சூழ வீற்றிருக்கின்றார் முருகப்பெருமான். அவற்றையெல்லாம் நான் நேரிலே பார்த்தேன். இதுவே இங்கு நிகழ்ந்த செய்தி என்று நாரத முனிவர் கூற, அதை கேட்ட சூரபத்மன் பெரும் கோபம் கொண்டு சொல்கின்றான், என்ன நாரத முனிவரே, அந்த ஆறுமுகன் எனது நகரையும் சாதாரணமாக நினைத்து இங்கு வந்துவிட்டானா? இந்திரன் ஊர் போன்றோ?
பிரம்மனின் ஊர் போன்றோ நாராயணனின் ஊர் போன்றோ மிக எளிதாக பிரவேசிக்கலாம் என்று நினைத்து கொண்டானா? நான் இந்த நகரத்திலிருந்து 1000 கோடி அண்டங்களை அரசாழ்வேன். அப்படிப்பட்ட சக்கரவர்த்தியாகிய எனது ஊர் மேல் ஒரு குழந்தையா இங்கு வந்திருக்கின்றான்? இது நம்பும்படியாக இல்லையே. சமுத்திரத்தை தாண்டி எனது ஆணையை அவமதித்து பருத்த வடிவு கொண்ட பூதப்படையுடன் முருகன் இங்கு எனது நகருக்கு வர முடியுமா? அப்படி வந்தால் இப்பொழுதே நான் அந்த முருகனின் வீரத்தை அழிப்பேன். நல்ல கருத்து இல்லாத குழந்தை பிள்ளை என்று எண்ணி அவனை விடமாட்டேன். அந்த குழந்தையுடன் போர் செய்வது வசையாகும் என்பதை கூட நான் பார்க்க மாட்டேன். முன்னொரு நாள் தேவர்கள் பலர் சூழ்ச்சி செய்து அஜமுகி என்பவளின் கையை வெட்டி முறிவித்தார்கள். அப்படி செய்த தேவர்கள் தப்பி ஓடிவிட்டார்களா? அதை மனதில் நினைக்காமல் எனது இளைய சகோதரனை கிரௌஞ்சமலையுடன் அழித்துவிட்டும் இந்த நகருக்கு வந்தால் தன்னுடைய உயிர் போகும் என்பதை அறியாமல் முருகன் இந்நகரில் வந்திருக்கின்றான். விஷ்ணு, பிரம்மா முதலானவர்கள் கூட எனது பெயரை கேட்டாலே பயப்படுவார்கள். அவர்கள் என்னை காணாதபடி மறைந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்க புழுதியான நீற்றினை அணிந்த சிவபெருமானது பாலனோ என்னோடு போர் புரிய வல்லமை உடையவன். சூரியனை சிறையில் வைத்தவன் எனது மகன் பானுகோபன். அவனை ஏவி முருகனையும் அந்த பூதப்படையையும் வெற்றி கொள்வேன், நீங்கள் பாருங்கள் என்று அந்த சிவகுமாரனை எனது குமரனை கொண்டு வெற்றி பெறுகின்றேன் என்று சூரபத்மன் கூற, நாரத முனிவர் அவற்றை கேட்டு, நல்லது நல்லது, இனி நீ தாமதம் பண்ணாதே, உன்னுடைய நகரை வளைத்து போரிட வந்திருக்கின்ற சிவகுமரனை நேராக நின்று போர் செய்ய உனது படையை அனுப்புவாய், நான் செல்கின்றேன், உங்களுக்கு வெற்றி வருமாறு நான் தவம் செய்வேன் என்று கூறிக்கொண்டு நாரத முனிவர் விண்ணிலே எழுந்து சென்றார். அந்த நேரம் சூரபத்மன் கோரன் உர்கோரன் என்ற தூதுவர்களை அனுப்பி சமுத்திரங்களுக்கு அரசனான வருணனை பிடித்து கொண்டு வாருங்கள் என்கின்றான். அவர்களும் சென்று வருணனை கூவி அழைக்கின்றார்கள். அழைத்து அவனை நன்றாக பிடித்து கொண்டு சூரபத்மன் முன் கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள். அந்த வேளை வருணன் சூரனை கண்ட மாத்திரத்திலேயே கைகளை குவித்து சூரனை வணங்கி பெரும் அவலமடைந்து பயத்துடன் நிற்க, வருணனை நெருப்பு தோன்றின கண்ணால் பார்த்து இதை சொல்கின்றான். சமுத்திரங்களுக்கு அரசனே கேள், சிவபெருமானின் அந்த பாலனாகும் முருகனை அவனுடைய பூதங்கள் எல்லாவற்றையும் எனக்கு எதிராக இங்கு வரும்படி விடுத்த காரணம் என்ன என்று கேட்க, வருணன் சூரனிடம் சொல்கின்றான். அரசனே, அனந்தன் என்ற பாம்பு மீது பள்ளி கொண்ட நாராயண கடவுளும் வேதம் ஓதிய பிரம்மனுடனும் தேவர்கள் தலைவன் இந்திரனோடும் 1,00,009 வீரர்களும் சூழ்ந்து வந்திட வானமார்க்கமாகத்தான் முருகப்பெருமான் எழுந்தருளினார்.
முருகப்பெருமான் வான வழியில் எழுந்தருள பூதங்கள் என்னிடம் நடந்து வந்தார்கள். அவர்களது காலடிகளின் பரடு வரையிலும் ஆழமாக உடைய இருக்கும்படி நான் அமையவில்லை என்றால் அவர்களை நான் போகாதீர்கள் என்று தடை செய்ய முடியுமா? அவர்களை தடை செய்யும் வல்லமை எனக்கு இல்லை. பூதங்களின் கால்பட்டு நான் கலங்கி சேராகி புழுதியாகி ஐயோ ஐயோ என்று புலம்பியிருந்தேன். ஆழமுடையவன் என்ற என் பேரும் கெட்டுப்போனது. ஏழையனான நான் என்ன செய்வேன்? வலிமை உடைய அவர்களுக்கு எதிராக வலிமையற்ற நான் நிற்க முடியுமா? முன்பு அகத்திய முனிவர் என்னை வாரி உளுந்து அளவு ஆக்கி உட்கொண்டார். அதே போல இந்த பூதங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு பூதமும் அத்தகைய வலிமை உடையது. அப்படி அந்த ஒரு பூதத்தின் உள்ளங்கைக்கு நான் போகாதது இருந்தமையால் அவர்களின் கைக்கு நான் போதாமல் இருந்ததால் என்னை அவர்கள் பற்றாமல் விட்டுவிட்டார்கள். நான் தப்பியிருக்கின்றேன் என்றான் வருணதேவன். அதே நேரத்தில் சூரபத்மன் அனுப்பிய தூதுவர்கள் முருகப்பெருமான் அங்கு எழுந்தருளியிருப்பதை பார்த்து வந்து சூரபத்மனிடம் சொல்கின்றார்கள், அரசே, 2000 பூதவெள்ளை சேனைகள், நாராயணர், பிரம்மர், இந்திரன் முதலான தேவர்கள், 1,00,009 என்ற வீரர்கள், இவர்களுடன் சிவபெருமான் திருக்குமரன் நம்முடைய நகரின் வடதிசைக்கு வந்துவிட்டார். அங்கே தேவதச்சனை கொண்டு இந்த பூமி புகழும்படி ஒரு பாசறையில் அவர் எழுந்தருளியிருக்கின்றார். நாங்கள் இதை கண்டோம் அரசே. இனி தேவையானவற்றை நீங்கள் உடனே செய்வீர்களாக என்று அந்த தூதுவர்கள் கூற, அதை கேட்டவுடன் அண்டங்களும் புவன வைப்புகளும் எல்லோரும் அலமந்து ஏங்கிட நெருப்பைப் போன்று சீறி சூரபத்மன் வார்த்தைகளை சொல்லத் தொடங்குகின்றான். இந்த நிலையில் வரவு கேள்வி படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து மூன்றாவது படலமான முதல் நாள் பானுகோபன் யுத்த படலம் என்பதை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.